ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதசமம், ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலையிலிருந்து ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஒரு கோட்டையில் வேலை பார்க்கும் முந்நூறு மனிதர்களுக்கு தொண்ணூறு நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் உள்ளது. இருபது நாட்களுக்கு பிறகு ஐம்பது பேர் சென்று விட்டனர். மீதமுள்ள உணவு எத்தனை நாட்களுக்கு வரும்? இதுதான் வந்து கொஷின். கொஷின் நல்லா படிங்க. இப்போ இது பொதுவாக பார்க்கும்போது ஆட்கள், நாட்கள், வேலை கணக்கு மாதிரியே இருக்குது இல்லையா? இந்த இடத்துக்கு வேலை அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, அந்த உணவு உணவு தான் வந்து இங்கே வேலையாக மாறி இருக்குது. ஆட்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, நாட்களோட எண்ணிக்கை இருக்குது. வேலைக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருள். இப்போ நம்ம கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த உணவுப் பொட்டலங்கள் அப்படிங்கிறது தேவை. அதாவது மொத்த உணவுப் பொட்டலங்கள் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா மொத்த வேலை மாதிரி. அப்போ வேலையை வந்து நம்ம யூஸ்வலாக என்ன எடுத்துக்குவோம் அப்படின்னா ஆட்கள் என்று நாட்கள்னு எடுத்துக்குவோம் இல்லைங்களா? அப்போ மொத்த உணவுப் பொட்டலம் ஆட்கள் என்று நாட்கள் அப்படிங்கிற எண் மதிப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூறு ஆட்கள் இருக்காங்க, தொண்ணூறு நாளைக்கு தேவையான உணவு இருக்கனால முந்நூறு இன்ட்டு தொண்ணூறு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் உணவுப் பொட்டலங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கணும். இருபது நாட்களுக்கு பிறகு ஐம்பது பேர் சென்று விட்டனருங்கிறாங்க. அப்போ இருபது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரும் போகலை. அப்போ இருபது நாள் வரைக்கும் வந்து முந்நூறு பேர் அங்கே இருந்திருக்காங்க. அப்போ இருபது நாட்களில் செலவான உணவுப் பொட்டணங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கும் அதே க ஃபார்முலா தான், ஆட்கள் இன்ட்டு நாட்கள். அதே முந்நூறு பேர் இருந்திருக்காங்க, இருபது நாள் இருந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ உணவுப் பொட்டணம் செலவாயிருக்குன்னா முந்நூறு இன்ட்டு இருபது, ஆறாயிரம் உணவுப் பொட்டலங்கள் செலவாயிருக்கும். அப்போ மீதமுள்ள உணவுப் பொட்டலங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரம் உணவுப் பொட்டலங்கள் இருக்கும். சரி, மீத பொட்டலங்கள் நீடிக்கும் நாட்கள் வேணும், அதுதான் வந்து கொஷினில் கேட்டிருக்காங்க. இப்போ மீத பொட்டலங்கள் நீடிக்கும் நாட்கள் வேணும் அப்படின்னா வாய்ப்பாடு வந்து வேலை பை ஆட்கள். இதுதான் வந்து இந்த இடத்துக்கு வேலை அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உணவுப் பொட்டலங்க தான் வேலைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வேலைக்கு பதிலாக நம்ம இருபத்தி ஓராயிரம் போட்டுக்கலாம். ஆட்கள் அப்படிக்கு பதிலாக ஐம்பது பேர் போயிட்டாங்க இல்லைங்களா? அப்போ முந்நூறில் வந்து ஆயிரம் ஐம்பதை கழிச்சுக்கணும். ஸோ முந்நூறு மைனஸ் ஐம்பது, ஸோ அந்த பிளேஸில் இரநூத்தி ஐம்பது போட்டுக்கணும். இருபத்தி ஓராயிரம் டிவைட் பை இரநூத்தம்பது, ஜீரோக்கு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சுக்கு அந்த ஜீரோ ஜீரோங்கிறது நூறுன்னு நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு இருபத்தஞ்சி நூறு, ஸோ நாலுன்னு வந்துடும் அந்த இடத்துக்கு. இருபத்தொன்று இன்ட்டு நாலு எண்பத்தி நான்கு. ஸோ எண்பத்தி நான்கு நாட்களுக்கு அந்த மீதமுள்ள உணவு வரும் அப்படிங்கிறது தான் விடை. Thank you.